Tamil சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் 18ஆம் தேதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொளியில் நாங்கள் பேசக்கூடிய விடயங்களாக, யாழ்ப்பாணத்திலே காதலன் இறந்த செய்தி கேட்டு காதலி ஒருவரும் தூக்கிட்டு உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக நேற்றைய தினம் அனுர அவர்களினுடைய யாழ்ப்பாண விஜயம் அமைந்திருந்தது. இந்த விஜயத்தின் பொழுது அவர் பல்வேறுபட்ட விடயங்களை பேசியிருந்தார். அது தொடர்பாக மேலோட்டமாக பார்க்க இருக்கின்றோம். மூன்றாவது விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் எம்பி அவர்கள் ஊடகங்களுக்கு சில விடயங்களை சொல்லியிருந்தார் ஊடக சந்திப்பிலே. இது தொடர்பாக சிவில் சமூக செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய அருந்தவபாலன் அவர்கள் சில விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். அருந்தவபாலன் அவர்கள் கூறிய விடயங்களுக்கு வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களும் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். இவையெல்லாம் தொடர்பாக தான் இன்றைய தினம் இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். நாங்கள் காணொலிக்கு போறதுக்கு முதல்ல, இதுதான் நீங்கள் முதல் தடவையாக இந்த சேனலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் வழக்கமா சொல்ற விஷயம் தான், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இதுக்கு பிறகு நாங்க போடுற காணொலிகளையும் நீங்க பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் அந்த காணொலிக்குள்ள போவோம். இன்றைய தினம் நாங்கள் முதலாவதாக பேசக்கூடிய விடயம், யாழ்ப்பாணத்திலே தென்மராட்சி பகுதியிலே இருக்கக்கூடிய வரணி என்கின்ற பகுதியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவம். அதாவது வரணி பகுதியிலே ஒரு இளைஞர் ஒருவர் குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார் நேற்றைய தினம் 17ஆம் தேதி. இந்த இளைஞன் வந்து அந்த குளத்திலே தாமரை பூவை பறிப்பதற்காக சென்றிருக்கலாம், அப்பொழுது அவர் மூழ்கி உயிரிழந்திருக்கலாம் அப்படி என்று சொல்லி ஒரு சந்தேகம் ஒன்று வெளியிடப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த நிலையிலே நேற்றைய தினம் அந்த குளத்திற்கு அருகிலே வந்து அந்த குளத்துக்குள்ளே வந்து அந்த இளைஞன் வந்து சடலமாக மீட்கப்பட்ட தருணம் அவருடைய காதலி என்று சொல்லப்படுகின்ற 18 வயது இருக்கக்கூடிய பெண் ஒருவர் வந்து தன்னுடைய காதலன் உயிரிழந்த செய்தியை கேட்டு இன்றைய தினம் அதிகாலை தானும் தவறான ஒரு முடிவை எடுத்து தன்னுடைய வீட்டிலேயே உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையிலே இந்த பெண்ணினுடைய அந்த உடலம் வந்து சாவகச்சேரி பிரதேச வைத்தியசாலையிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் நேற்றைய தினம் அந்த இளைஞனுடைய உடலம் வந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில இன்றைய தினம்தான் அவருக்கான அந்த உடற்கூற்று பரிசோதனைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு என்ன காரணத்துக்காக அவர் உயிரிழந்தார் அப்படி என்று சொல்லி கண்டுபிடிக்கப்பட இருக்கின்றது. ஆக இதுவரைக்குமே சந்தேகத்தின் அடிப்படையில தான் இவர் வந்து அந்த தாமரை பூவை பறிப்பதற்காக குளத்திற்கு சென்றிருக்கலாம், அவர் உயிரிழந்திருக்கலாம் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆக இந்த ஒரு விடயம் வந்து யாழ்ப்பாணத்தையே வந்து துயரத்திலே ஆழ்த்தி இருக்கு என்று சொல்லலாம். ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த சமூக வலைதளங்களை எடுத்து பார்க்கைகள் அதிகமானவர்கள் இந்த தகவலை வந்து பகிர்ந்து கொண்டு வருகின்றார்கள். ஆக இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. காதலனுடைய பிரிவு தாங்க முடியாமல் காதலியும் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார். அதுவும் 18 வயது இருக்கக்கூடிய அந்த ஒரு காதலி வந்து உயிரிழந்திருக்கின்றார் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இது முதலாவதாக நடந்திருக்கக்கூடிய விடயம். இரண்டாவது விடயம், நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்களினுடைய விஜயம் அமைந்திருந்தது. இந்த கூட்டமானது, அதாவது மக்கள் சந்திப்பானது எங்கே நடைபெற்றிருந்தது அப்படி என்று சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய கிட்டு பூங்கா என்று சொல்லி பலராலும் அறியப்படுகின்ற அந்த இடத்துலதான் இந்த ஒரு கூட்டம் ஒன்று நடந்திருந்தது. இதன் பொழுது NPP-யினுடைய உறுப்பினர்கள் வந்து உரையாற்றி இருந்தார்கள். அது மாத்திரமில்லாமல் ஜனாதிபதியினுடைய உரையுமே அமைந்திருந்தது. இதிலே பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், கடற்தொழில் அமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரசேகர் அவர்கள் சில விடயங்களை சொல்லியிருந்தார். அதாவது NPPக்கு எதிராக நிறைய விதமான சேறு பூசல்கள் நடைபெற்றுக் கொண்டு வருவதாகவும், அவ்வாறான சேறு பூசல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தருணத்திலே தங்களை எல்லாரும் வந்து ரவுடி என்கின்ற மாதிரியாக அழைக்கின்றார்கள். மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ரவுடியாக மாற வேண்டும் அப்படி என்று சொல்லி சொன்னால் நானும் ரவுடிதான் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அப்ப இது வந்து இப்ப சமூக வலைதளங்கள ஒரு நக்கலா போயிட்டு இருக்கு. இந்த விஜய் சேதுபதி நானும் ரவுடிதான் என்றதை நீங்க பார்த்திருப்பீங்க தானே, அதே மாதிரிதான் இப்ப சந்திரசேகர் அவர்கள் நானும் ரவுடிதான் என்கின்ற மாதிரியாக வெளிக்கிட்டார் என்றும் சொல்லப்படுகின்றது. இது ஒரு புறம் இருக்க, இரண்டாவது விடயம், ஜனாதிபதி அனுர அவர்களினுடைய அந்த உரையின் பொழுது அவர் பல்வேறுபட்ட விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக தையிட்டி திஸ்ஸவிகாரை பிரச்சனை தொடர்பாகவும் அவர் பேசியிருந்தார். அதாவது சில தமிழ் தேசியவாதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தையிட்டியை வைத்து தங்களுடைய அரசியலை மேற்கொண்டு கொண்டு இருக்கின்றார்களாக, இவர்கள் இந்த அரசியலை மேற்கொள்ளாமல் மக்களுக்கான தீர்வு கிடைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி நினைத்திருந்தால் இதற்கான ஒரு தீர்வு நிச்சயமாக கொண்டு வரப்படும் என்கின்ற மாதிரியாக சொல்லியிருக்கிறார். ஆக இதனை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம், மீண்டும் இந்த நாட்டிலே இனவாதத்தை தூண்ட முயற்சித்தால் எங்களால் முடியுமான வரைக்கும் நாங்கள் அவற்றை அடக்குவோம் என்கின்ற மாதிரியாகவும் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் தையிட்டி திஸ்ஸவிகாரை பிரச்சனை. இந்த பிரச்சனை ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் அங்கு வந்து போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சமீபத்தில் வந்த பௌர்ணமி தினத்திலேயும் அங்க வந்து போராட்டம் நடந்திருந்தது. இதையெல்லாம் சாடித்தான் ஜனாதிபதி இந்த விடயத்தை சொல்லி இருக்கின்றார். அடுத்த விடயமாக ஜனாதிபதி நேற்றைய தினம் புலம்பெயர் உறவுகளிடம் வந்து ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார். அதாவது என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே வந்து முதலீடுகளை மேற்கொள்ள அழைப்பு ஆனது விடுக்கப்பட்டிருக்கின்றது. என்று சொல்லி சொன்னால், புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் வந்து பண வசதிகளுடன் இருக்கக்கூடியவர்கள் இங்கே வந்து தங்களுடைய நாடு வளம் பெற வேண்டும் அப்படி என்று சொல்லி முதலீடுகளை செய்தால் எங்களுடைய நாடும் பொருளாதார ரீதியில வந்து வளர்ச்சி அடைந்து கொள்ளும் என்கின்ற மாதிரியாக புலம்பெயர் நாடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு அந்த அழைப்பு ஒன்றினையும் விடுத்திருக்கின்றார். இது தொடர்பாக ஏற்கனவே ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் ஒரு சில விடயங்களை வந்து குறிப்பிட்டிருந்தார். அதாவது எதிர்கட்சி தலைவர்கள், எதிர்கட்சிகளினுடைய தலைவர்களுக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கும் சமீபத்தில் ஒரு சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருந்தது. இதில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வந்து இப்படி முதலீட்டாளர்கள் தொடர்பாக பேசிய பொழுது, முதலீட்டாளர்கள் என்று சொல்லி வெளிநாட்டிலிருந்து வருவார்கள், அவர்கள் வந்து நான் ஜனாதிபதியுடன் புகைப்படம் எடுத்து விட்டேன் என்று அங்கு காண்பித்து அங்கே இருக்கக்கூடிய வங்கிகளிலே வந்து கடனை பெற்றுக்கொண்டு இங்கே முதலீடுகள் செய்ய மாட்டார்கள் என்கின்ற மாதிரியாக ஜனாதிபதி குறிப்பிட்டதாகவும், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து கூறியிருந்தார். இந்த நிலையிலே நேற்றைய தினம் கிட்டு பூங்காவிலிருந்து அவர் இந்த புலம்பெயர் தேசங்களில் வாழக்கூடிய உறவுகளுக்கு இந்த ஒரு அழைப்பொன்றினையும் விடுத்திருக்கின்றார். இந்த ஒரு விடயம் நடந்திருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் பேசக்கூடிய விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், சிவில் சமூக செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய தென்மராட்சியினை சேர்ந்திருக்கக்கூடிய அருந்தவபாலன் அவர்கள் NPP-யினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை தெரிவித்திருக்கிறார். ஏனென்று சொல்லி சொன்னால், கடந்த 2 தினங்களுக்கு முதல் NPP-யினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஊடகம் ஒன்றுக்கு வந்து பல கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதிலே விடுதலை புலிகள் தொடர்பாக அவர் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில தான் சமூக செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய அருந்தவபாலன் அவர்கள் வந்து NPP-யினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை வந்து எச்சரித்திருக்கின்றார் என்றே கூற வேண்டும்.
தென்மராட்சி மண் ஒருபோதும் விலை போனதில்லை. யானைக்கும் அடி சறுக்கும் என்ற வகையில் சென்ற தேர்தலில் எங்கள் மக்களில் ஏற்பட்ட சில சலனங்களின் காரணமாக தப்பி பிழைத்த மூஞ்சூறுகள் நீங்கள். விளக்குமாறை கொண்டு செல்ல விரும்பினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அழிந்து போவீர்கள். விடுதலை புலிகளை பற்றியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பற்றியும் கதைப்பதற்கு இளங்குமரனுக்கு என்ன அருகதை இருக்கின்றது? எங்கோ காற்றில் அடித்த காற்றில் எம்பியாக வந்த உனக்கு நிச்சயமாக அந்த அருகதை இல்லை. தரகு வேலை பார்க்க வந்தால் தரகு வேலையை பார்த்துவிட்டு அதன் மூலமான நன்மைகளை பெற்றுவிட்டு போக வேண்டியதுதான். எங்கள் மக்கள், எங்கள் மக்கள் உரிமைகள், எங்கள் மக்களினுடைய அரசியல் அபிலாசைகள், இவை பற்றி கதைப்பதற்கு இளங்குமரனுக்கு எந்த தகுதியும் இல்லை. இந்த மண் எவ்வளவோ தியாகங்களை செய்த மண், அது தெரிந்திருக்க முடியாது. இப்பொழுது துயிலும் இல்லமாக இருக்கின்ற இல்லங்கள் முன்னர் மாவீரர் மயானமாக இருந்தது. காலையில் ஒரு பொறுப்பாளர் யுத்தத்தில் வீரச்சாவடைந்த வித்துடல்களை எரிப்பதற்காக லொரியில் விறகுகளை கொண்டு பறித்துவிட்டு கொடிகாமம் மாவீரர் மயானத்தில் பறித்துவிட்டு செல்கின்றார். அந்த இடத்தில் சொல்கின்றார், சார், சில வேளைகளில் இந்த விறகில் முதல் முதல் நான் தான் வித்துடலாக படுத்திருப்பனோ தெரியாது. மாலையில் அவன் கூறியவாறே அந்த வித்துடல் அவன் கொண்டு வந்த விறகில் தகனமாகின்றது. இது ஆயிரம் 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 தியாகங்கள் செய்த மண் இது. எங்கள் அரசியல்வாதிகள் விட்ட சில தவறுகள் காரணமாக விடுதலை புலிகளையோ அவர்கள் உருவாக்கிய தமிழ் தேசிய கூட்டமைப்பையோ ஏளனம் செய்வதற்கு இளங்குமரன் என்ற உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. நீங்கள் முந்த நாள் பெய்த மழைக்கு நேற்று முளைத்த காளான்கள், கோரை புற்கள், இந்த மண்ணில் தளபதிகளும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் விருட்சங்களாக இருந்து எங்களை மக்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். நீங்கள் இங்கே தரகு வேலை, பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு தரகு வேலை செய்ய வந்தவர்கள், அந்த தரகு வேலையை செய்துவிட்டு போங்கள். அதுவே உங்களுடைய காலமாக இருக்கட்டும். இது உங்களுக்கு ஒரு விபத்தினால் வந்தது, அதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமே ஒழிய தென்மராட்சி மக்கள் இனியும் உங்கள் பின்னால் வருவார்கள் என்று நீங்கள் கனவு கண்டால் அது வெறும் பகற்கனவாகவே இருக்கும்.
நீங்க பார்த்திருப்பீங்கள், சமூக செயற்பாட்டாளர் அருந்தவபாலன் அவர்கள் NPP-யினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை பற்றி பேசியிருக்கின்றார். இவர் வந்து விடுதலை புலிகள் அமைப்பை பற்றி இளங்குமரன் அவர்கள் பேசியதாலும் அதற்கு எதிராக கருத்து தெரிவிக்கின்ற மாதிரியாக பேசியிருக்கிறார். இது தொடர்பாக இன்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பல்வேறுபட்ட விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகித்திருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து இவ்வாறாக அவதூறு பரப்புவது என்பது உண்மையிலே வந்து ஒரு சரியில்லாத விடயம் என்கின்ற மாதிரியாக பேசியிருக்கின்றார். அதாவது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை இவ்வாறாக அவதூறு பரப்புபவர்களுக்கு எதிராக பாராளுமன்றமே அவர்கள் மேல் வந்து நடவடிக்கைகளை, சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என்கின்ற மாதிரியாக சொல்லி இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் இவ்வாறான மூஞ்சூறு, அதே மாதிரி இவ்வாறான காளான் போன்ற வசனங்களை பயன்படுத்தியது, இந்த வார்த்தை பிரயோகங்களும் மிகவும் தவறான ஒரு முறையப்படி என்று சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் இவர் இந்த விடயங்களை நக்கலாக கூறியிருப்பதாகவே தான் தானும் சொல்லியிருக்கிறார். இந்த விடயங்களை நான் வந்து நகைச்சுவையா சொல்லுகின்றேன் என்கின்ற மாதிரியாகத்தான் வைத்தியரும் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் இவர் கூறியிருக்கிறார், இப்ப கடந்த காலங்கள்ல வந்து நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இளங்குமரன் எம்பி மீது பல்வேறுபட்ட விடயங்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல அவரை நக்கல் அடிக்கிற மாதிரியாக பேசப்பட்டு கொண்டு வந்தது. அதுல குறிப்பா அந்த இதண்டுவம் என்ற ஒரு வசனத்தை வச்சே பெருசா இளங்குமரன் எம்பியை வந்து அவ்வளவு தூரத்துக்கு நக்கல் அடித்துக் கொண்டு இருந்தார்கள். அது மாத்திரம் இல்லாமல் அவர் வந்து இந்த மக்கள் சனத்தொகையை வந்து பிழையாக சொல்லியது அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்களில் நக்கல் அடித்துக் கொண்டு வந்திருந்தார்கள். இந்த நிலையில இந்த நக்கலடிப்புகளுக்கு உட்பட்டது வந்து இந்த நக்கலடிப்புகள்ல ஈடுபட்டது வந்து வைத்தியரனும் சொல்லலாம். ஏன்னா டிசிசி மீட்டிங்ல அவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் மக்கள் சனத்தொகையை பிள்ளையா சொன்ன இளங்குமரன், அதே மாதிரி இந்த ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு மூளை கொஞ்சம் பழுதாகிட்டுன்ற மாதிரி எல்லாம் வைத்தியரும் கதைத்திருந்தார். இருந்தாலும் கூட அருந்தவபாலன் அவர்கள் வந்து அப்படி பேசி இருக்க கூடாது என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லி இருக்கின்றார். ஆக என்னன்னு சொல்றது, இந்த கட்சிகளுக்குள்ளேயே இவர்களை அடிபட்டு கொண்டு நாளைக்கு இவர்களை ஒன்று சேர்ந்து கொள்ளுவார்களோ அப்படி என்று சொல்லியும் இவ்வாறான விடயங்களை பார்த்து கொள்ளுகின்ற பொழுது நினைக்க தோன்றுகின்றது. ஆக இவ்வாறான விடயங்கள் எல்லாம் தான் இன்றைய தினம் நாங்கள் இந்த காணொலியில் பார்த்திருக்கின்றோம். இது தொடர்பாக பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விடயங்களை பற்றி கதைப்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். நன்றி உறவுகளே.